Hello friends, welcome to Mangani siragukal. இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் recipes தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பெங்களூரில் வந்து செம்ம குளிர், செம்ம சில்லுன்னு இருக்குது. என்ன தான் 5:30லேருந்து அலாரம் வச்சாலுமே எந்திரிக்கும் போது 6, 6:30 கிட்ட ஆயிடுது. அவ்வளவுக்கு குளிராக இருக்குது. வெளியில் வந்து பார்க்கவே முடியறது இல்லை. நானுமே vlog போட்டு நம்ம சேனலில் ரொம்ப நாளாச்சு. ரீசன் வந்து கோல்டு, காஃபு, இதனால தான் கொஞ்சம் டிலே பண்ணி இந்த வீடியோவுமே வந்து அப்லோட் பண்ணேன். ஸோ காலைல எழுந்ததுமே இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஏற்கனவே நான் Mini vlogல வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். கோதுமை பரோட்டாவும் பட்டர் பன்னீர் மசாலாவும் தான். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். Mini vlogல வந்து டீட்டெயில்டாக கொடுக்கல, அதனால தான் வந்து vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். பசங்க ரொம்ப நாளாக வந்து பரோட்டா மாதிரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நானுமே வந்து பரோட்டாலாம் அவ்வளோவா பண்ணதே கிடையாது. சரி வந்து வீட்டிலே ட்ரை பண்ணலாம், கோதுமை மாவுலேயே ட்ரை பண்ணலான்னு. அதான் வந்து ஒரு கிலோ மாவில் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து அக்கா ஒருத்தவங்க இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அதையுமே இந்த மாவு கூட சேர்த்து ஸ்ப்ரிங் ஆனியன் பரோட்டா மாதிரி பண்ணிடலான்னு எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கட்டில் ஒரு கால் பாகம் அளவுக்கு நான் ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் அந்த பழுத்திருக்கிற தாள்கள் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பச்சையாக இருக்கிற வெங்காயத்தாள்களை மட்டும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அது எல்லாமே எடுத்துகிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மாவுக்கு தேவையான உப்பு, அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரிங் ஆனியன், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ரஃப்பாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது பரோட்டா மாதிரி அப்படிங்கிறதுனால இது கூட நான் வந்து ஒரு 2 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் இது சேர்த்து பிசைகிறதுக்காக. ஃபஸ்ட்டு இது எல்லாமே ட்ரையாக ஒரு தடவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கோதுமை மாவுக்கு சப்பாத்தி மாவு எப்படி பிசைஞ்சுக்குவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்பவும் தண்ணி ஆகிற மாதிரி இல்லாமல். அடிக்கடி வந்து தண்ணி எண்ணெய் மாற்றி மாற்றி கொஞ்சம் நான் பிசைஞ்சுக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் விடுற மாதிரி தான் இருந்துச்சு, ஏன்னா பரோட்டா அப்படின்றதுனால. மாவு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டேன். அந்த கேப்பில் போயிட்டு வெளிவாசல்லையும் பெருக்கி கோலம் போட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் இல்லாமல் இருந்துச்சு, அதுவுமே வந்து ஜெப்டோவில் கொஞ்சம் ஆர்டர் போட்டு எடுத்துக்கிட்டேன். பசங்க வந்து கொஞ்சம் நாளாக பீனட் பட்டர் கேட்டுட்டு இருந்தாங்க, ஸோ அதுவுமே வாங்கியாச்சு. அப்புறமா எண்ணெய் கொஞ்சம், இதெல்லாமே ஆர்டர் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னென்னா ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணோன்னா கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்து 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடுது. இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஜெப்டோவை விட கம்பேர் பண்ணும்போது இன்ஸ்டாமார்ட்டில் கம்மியாக இருக்குது. ஆனால் எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட ஆகுது. நான் உடனே குயிக்காக வேணும் அப்படின்னா ஜெப்டோவில் ஆர்டர் போட்டுக்குவேன். இப்போ வந்து பன்னீர் மசாலாவுக்கு கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேன். 4 தக்காளி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஃபுல் பூண்டு இருக்குல்ல, அது கொஞ்சம், அதுக்கப்புறம் நல்லா ஒரு கட்டவரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி, அது ஒரு துண்டு எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே இது கூட ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து உடச்ச முந்திரி, முழு முந்திரியாக இருந்துச்சுன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், 4 4 காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. காஷ்மீரி ரெட் சில்லி இப்படி உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சமைக்கும் போது அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் அந்த panner masala வந்து கிரேவி கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இது மட்டும் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
எந்திரிப்பா அம்ரு, அப்பு எந்திரிமா, டைம் ஆச்சு, ஓடுங்க குளிமா, நீ தானே குளிக்கணும் ஃபர்ஸ்ட்.
சம்ருத்தை எழுப்பிட்டுட்டு போய் குளி அப்படின்னா அந்த கொஞ்சம் கேப்பில் வந்து சோஃபாவில் படுத்துக்கிட்டுருவான். இவங்க 2 பேருக்கு வந்து போட்டி இருக்கும். யார் முதல் நாள் எந்திரிக்கிறாரோ மறுநாள் வந்து அவங்க செகண்டாக எந்திரிப்பாங்க. நேற்று லேட்டாக எந்திரிச்சவங்க இன்றைக்கி ஃபஸ்ட்டாக எந்திரிச்சு போய் குளிக்கணும். அந்த மாதிரி இதில் வந்து சம்யமாக கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிடுவான். நேற்று அவள் லேட்டாக எந்திரிச்சானா இன்றைக்கி ஃபஸ்ட்டு போயிடுவாள். சம்ருத்தை தான் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணுறது. அதையே போக சொல்லுங்கள், அதையே போக சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பான். அதே மாதிரி கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கிறதும் அவன் தான். எந்திரிச்சு வந்து சோஃபாவில் படுத்து மெதுவாக எந்திரிச்சு போவார். அதுக்கப்புறம் இங்கே நம்ம வந்து panner masala செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சீரகம் கொஞ்சம் பட்டை, அப்புறம் வந்து கறி மசாலா ஐட்டம் இருக்குல்ல அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கினேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்க வேண்டியதான். அந்த பக்கம் வந்து பட்டரை வந்து கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு, சாரி பன்னீரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலான்னு அந்த பக்கம் இன்னொரு பேனில் கொஞ்சம் எண்ணெய், பட்டரு, அப்புறமா வந்து அது ரெண்டும் சூடு ஆகிறதுக்குள்ளேயே கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீர் க்யூப்ஸ் எல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா லைட்டாக, ரொம்ப போட்டு வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக மட்டும் வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மல்லித்தூள் 2 ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா தூள் எல்லாமே ஆட் பண்ணிக்கணும். இதெல்லாம் சேர்த்து அதில் மிக்ஸ் கொடுக்கும்போதே நல்ல ஒரு கலர் வந்திருக்கும். இப்போ இது கூட கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அந்த மிக்சி ஜாரை அலம்பிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். அப்புறமா ஃபைனலாக இது கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, உப்புமே சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு. மூடி வச்சிடலாம். இப்போது இந்த பக்கம் வந்து 2 பேக்கெட் பன்னீர் எடுத்திருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு பேக்கெட் பன்னீர் மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அது வந்து 2 பக்கமுமே திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்தாச்சு. அடுத்து இன்னொரு பேட்சுக்கு வந்து இன்னொரு பேக்கெட் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஒரு பக்கம் லைட்டாக ரோஸ்ட் ஆன மாதிரி ஆனது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ மூடி ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோன்னா நமக்கு வந்து நல்லா panner masala வந்து கொதிச்சிட்ருக்கு. அந்த சைடு கேப்பில் வந்து பரோட்டா போடுறதுக்காக இந்த கவுண்டர் டாப் மேலே வந்து நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலான்னு அதையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து நல்லா ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊறிடுச்சு. இன்னுமே நிறையா நேரம் ஊறிச்சுன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் இதை எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கலான்னு பாதி மட்டும்தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து இந்த கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். அப்போ வந்து நம்ம பன்னீர் எல்லாமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச வெந்தயக்கீரை, அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி, இதுவுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக வந்து இருந்தால் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீமில் வந்து ஒரு பேக்கெட் ஃபுல்லாக வாங்கினதில் கொஞ்சம் கால் பாகம் தான் இருந்துச்சு. அதனால் அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து அதையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அதோட ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான பட்டர் panner masala ரெடி. அதுக்கப்புறம் பரோட்டா உருட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுருந்தாலும் அதை வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இது வந்து இந்த கத்தி வச்சு சின்ன சின்ன கீரைலாம் வந்து போட்டு எடுத்துக்கிட்டு அது எல்லாமே ஒன்றா எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ரோல் பண்ணி சுற்றி எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லாமே ரெஃபரன்ஸ் வச்சு தான் சரி நிறையா பார்த்து பார்த்து தான் வந்து பண்ணேன். அதுக்கப்புறமா ஒரு இது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இன்னொரு இது வந்து சேம் இதே மாதிரி சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் தடவிட்டு அதை வந்து ஆப்போசிட் சைடு ஃபோல்டிங் மாதிரி ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஃபோல்டு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பண்ணி அதையுமே வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ பரோட்டா எப்படி போடுறாங்கன்னா ஆயில் நல்லா நிறைய அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சு இப்படி தட்டி எடுத்துடுறாங்க. பட் நான் வந்து என்ன பண்ணேன்னா சப்பாத்தி கட்டையில் உருட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கையில் வச்சு தட்டும் போது ரொம்ப ஹார்டாயிருமோ பெருசாயிருமோ அப்படிங்கிற மாதிரி. அதனால நான் சப்பாத்தி கட்டையில் உருட்டி எடுத்துக்கிட்டனால கடைசியில் பார்த்தா அது சப்பாத்தி மாதிரியே வந்துருச்சு, பார்க்குறதுக்கு பரோட்டா மாதிரியே இல்லை. பட் லேயர் எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து அந்த பரோட்டா மாதிரி கனமாக பண்ணலன்னா ரொம்ப தின்னாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சம்ருத் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வந்தா, சமீமா கிளம்பிட்டு இருந்தா. அவனுக்கு ஃபஸ்ட் வச்சு கொடுத்ததுமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் லஞ்ச் பேக்குக்கெல்லாம் வந்து பேக் பண்ணிடலான்னு லஞ்ச் பாக்ஸில் எப்போதுமே வந்து 2 சப்பாத்தி தான் வச்சு விடுவேன். ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்து 2 சப்பாத்தி கொஞ்சம் panner masala வச்சு விட்ருந்தேன். ஸ்கூல் போயிட்டு பசங்க வந்து சொன்ன கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஏன் 2 வச்சு விட்றீங்க, இன்னும் கொஞ்சம் வச்சு விட்ருக்கலாம்லம்மா, காலி ஆயிடுச்சு, பத்தவே இல்லை எங்களுக்கு, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டதுல எங்களுக்கு பத்தவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கிரேவியுமே. அதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் சப்பாத்தி மாவு இருந்துச்சு, அதை வச்சு அந்த பன்னீரில் வச்சு ஈவினிங் வரவங்க அவங்களுக்கு திருப்பி செஞ்சு கொடுத்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி ஆப்பிள் தான் கட் பண்ணி வச்சு விட்டேன். ஸ்கூல் 8:30க்கே ஸ்டார்ட் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பசங்க எந்திரிச்சு கிளம்புறதுக்கு அவங்கள எழுப்புறதுக்குமே நம்ம கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். அதுவும் இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இருக்கா, அவங்கள எழுப்பும் போதே கஷ்டமாக இருக்கும். பட் எந்திரிச்சு அந்த டைமுக்கு போக தான் வேணும். ஒரு 9 மணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எந்திரிச்சு போயிடுவாங்க. 8:30ன்றனால ரொம்ப ஏர்லியாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பசங்க எல்லாமே சாப்பிட்டுட்டு இந்த டை கட்டுறதான் வந்து ஒரு கஷ்டமான வேலை. இப்போல்லாம் வந்து ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. யூடியூப்பில் பார்த்து ஒருத்தர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக அழகாக போட்டிருந்தாரு. அந்த வீடியோ பார்த்து தான் எல்லா பசங்களுமே டை கட்டுறாங்கன்னு ஸ்கூலில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சமயமாவுக்குமே தலையெல்லாம் பின்னி விட்டுட்டு கடைசியாக சாமி கும்பிட்டு திருநீர்லாம் வச்சு விட்டு ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள கிளப்பி அனுப்புகிற வரை கொஞ்சம் ஹரிபரியாகவே ஓடிட்டுருக்கோம், அவசர அவசரமாக போகிற மாதிரி. இங்கேருந்து கிளம்பி போயிட்டு நான் வந்து நின்றுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த எண்டுக்கு போயிட்டு அவங்க டாட்டா சொல்லுவாங்க, அப்போ நான் வந்து டாட்டா சொல்லணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும், எனக்குமே ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள அனுப்பி விட்டுட்டு எங்களுக்குமே கொஞ்சம் பரோட்டா போட்டு எடுத்துக்கிட்டு நாங்களுமே வந்து சாப்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு ரெண்டுமே.
அதுக்கப்புறம் vlog வந்து வீக் டேஸ்லேருந்து வீக் எண்டுக்கு போகுது. அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து சித்தி வீட்டுக்கு போகலான்னு கிளம்பி போயிருந்தோம். சித்தி வந்து அந்த டைம் ஊருக்கு போயிருந்தாங்க. சரி போயிட்டு தம்பி தங்கச்சி எல்லாரையும் பார்த்துட்டு வரலான்னு மத்தியானமாக தான் போனோம். போயிட்டு அங்கே தங்கச்சி வந்து பாதி சமைச்சிட்டு இருந்துச்சு. போயிட்டு அதை நானுமே கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு வெளில வந்து பார்த்தா இவங்க எல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி தான், அதை வந்து நான் Shorts லேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது ஏற்கனவே நம்ம நிறையா அதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். அதனால் நான் வந்து ஃபுல் டீட்டெயில்டு குக்கிங் இதை வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் சரி சமைச்சு வச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா இவங்க எல்லாருமே கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி இன்றைக்கி ஒரு நாள் நல்லா ஜாலியாக விளையாடுறாங்க விளையாட்டுன்ட்டு நானுமே வந்து விட்டாச்சு.
எங்கடா அடிக்கிற?
பார்த்தா 4 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அது வேற விளாண்டுட்டே இருந்தாங்க. கிரிக்கெட்டு மாற்றி மாற்றி விளையாடுறது.
எப்படி போடுறான் பாரு சின்ன பிள்ளை,
இந்த குட்டி பாப்பா வந்து குட்டி பையன் வந்து பால் வந்து சூப்பராக பவுலிங் போடுவான்.
கரெக்டா போடுறான்.
அவன் பாட்டுக்கு ஒரு பவுலிங் போட்டுட்ருப்பான். ஸோ அதை வச்சு எல்லோரும் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்க எல்லாம் விளையாடுறாங்க, நான் ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து விளையாண்டோம்.
மச்சான் அடிக்கும் போதே ரன்னிங்ல அடிக்கிறீங்களா மச்சான்? அவ்வளோதான். இவரை பாரு, பால் எங்கடா தெரில. இப்போ பேட்ஸ்மேன் தான்ப்பா ஓடியாந்து அடிக்கணும். அங்கே மிகப்பெரிய பவுலர் காத்து கொண்டிருக்கிறார். பேட்ஸ்மேன் ரெடியாக நில்லுங்கள். அவர் எந்த பக்கம் வேணாலும் உங்களை அட்டாக் பண்ணுவார். ஆமா, கேமராமேனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது பந்து. சரியில்லை பாத்துக்க.
அதுக்கப்புறம் கிரிக்கெட்லாம் விளையாண்டுட்டு வந்து சாப்பிடும்போதே வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சது அகிலா வந்து ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்துச்சு, இங்கே ஒரு orion mall இருக்குது, அங்கே போகலாம் வாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்டேயுமே ஒரு orion mall இருக்குது, அங்கே நம்ம அடிக்கடி போயிருக்கோம். பட் இங்கே வந்து போனதே இல்லை. சரி இன்றைக்கி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கிளம்புனோம்.
சித்தி வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது டிஃப்ரெண்ட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாலுமே. பட் இங்கே நாங்கள் இருக்கிற இடத்துக்கிட்ட இருக்கிற மால் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சின்னதாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல். பட் ஷாப்ஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போகும்போது என்ட்ரன்ஸில் வந்து கிட்ஸுக்கான ப்ளே கேம்ஸ் இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறமா வெளியில் போட்டிருப்பாங்கல்ல ஷாப்ஸ், அதிலலாம் இயர் ரிங்ஸு, செப்பல்ஸு, ட்ரெஸ்ஸஸ்ஸு அந்த மாதிரி எல்லாமே ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே காஸ்ட்லி தான். போகும்போதே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோன்னா மீஷோ மாதிரியே மினிஷோ இருந்துச்சு. தங்கச்சி சொன்னுச்சு இங்கே உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், அப்புறம் வந்து சென்ட்டு இதெல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே கிடைக்கிது, கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்குது அப்படின்னுச்சு. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் இதுக்குள்ளே தான் வந்தோம். உள்ளே வந்து நிறைய மேக்கப் அக்சசரிஸாக இருக்கட்டும், இது இல்லைன்னா நியூ பார்ன் பேபிஸ்க்கான டாய்ஸு, சாஃப்ட் டாய்ஸு, அப்புறம் அந்த குட்டி பசங்களுக்கு டவல்ஸு, குட்டி குட்டி பில்லோஸு, இது எல்லாமே நிறையா இருந்துச்சு. மெயினாக அந்த குட்டி பாப்பாங்கள்லேருந்து கொஞ்சம் ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வர அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறமா செப்பல்ஸ், நம்மளுக்குமே வந்து செப்பல்ஸு, அப்புறமா வந்து லேடிஸ்க்கு தேவையான நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. நெயில் பாலிஷு, ஃபவுண்டேஷனு, அப்புறமா கண்டிஷ்னரு, அப்புறம் பர்ஃப்யூம்ஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே கொஞ்சம் அந்த நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாமே நல்லா இருந்துச்சு. நெயில் பாலிஷ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. தங்கச்சி சொல்லிருந்துச்சு இங்கேருந்து நான் ஒரு பர்ஃப்யூம் வாங்கியிருந்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. அப்புறம் அதெல்லாமே கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். மெயினாக வந்து இப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால பார்த்தா water bottles, tiffin boxes, lunch boxes, snacks box இந்த மாதிரி தான் வந்து நிறைய இருந்துச்சு அங்கே கலெக்ஷன்ஸு. அதுக்கப்புறம் உள்ள பிக் பஸாருக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. 50% ஆஃபர் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஃபஸ்ட் நான் உள்ளே போகும்போதே சொல்லிட்டேன், எதுவும் இங்கே வாங்குறது கிடையாது, தயவு செஞ்சு யாரும் எதுவும் எடுக்காதீங்க, சும்மா வேணால் பார்த்துட்டு வரலாம். இப்போ எல்லா மாலுக்கும் போனோன்னா அங்கே இருக்கிற மார்க்கெட்லலாம் ரேட் எவ்வளோ இருக்குது, என்ன ஆஃபர் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பார்ப்போம்ல. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு மட்டும் வரலான்னு சொல்லியிருந்தேன். சம்மி மட்டும் இதில் வந்து ட்ராலி எடுத்துகிட்டு பெரிய ஷாப்பிங் பண்ணுற மேடம் மாதிரி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. ஆனாலுமே அந்த பக்கம் வந்து கொஞ்சம் பென்சில், எரேசர் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து எப்படின்னா அந்த ஷோ ஆஃப் பண்ணி வச்சுருந்தது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு, அப்புறமா இந்த ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி ஐட்டம் இதெல்லாம் நல்லா அழகாக ஏதாவது ஐஸ்கிரீம் பவுல் மாதிரி வச்சுருந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸு, வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் இது எல்லாமே வந்து ஆஃபரில் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயினாக ஒரு இடத்த விட்டு நகலவே முடியாது அப்படின்னு சொன்ன இடம் வந்து இந்த ஹேண்ட்பேக் செக்ஷன் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்குறதுக்கு. நம்ம எங்கே என்ன எடுக்க போனாலும் இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் பார்க்க மாற மாட்டோம்ல, அதையுமே கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
கம்மி
கண்ணுந்தா
இங்கே இன்னொரு தடவை பண்ண. இங்கே பாரு ஃபோட்டோ.
உன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு. Noodles rubber, Maggi rubber. ஏய் வாடி போலாம் வாங்க.
எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே நடக்கவே முடியலை, நடந்து நடந்து கால் வலியே வந்துருச்சு. சரி நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க, எப்போ வேணாலும் வாங்கன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் போய்ட்டு அப்படியே நான் உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் ஆகி சம்ருத் சாமி அவங்க அப்பா எல்லாருமே அதுக்கப்புறம் லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ ஒன்றும் வாங்கலை, வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும் பசங்களுக்கு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, அப்புறம் A4 sheet வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அது ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த வாங்கிட்டு வந்திருந்த சாக்லேட் எல்லாம் உட்காந்து கொஞ்சம் நேரம் அங்கே சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போகும்போதே என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஜுடியோ பார்த்துருந்தேன். அதனால் ஜுடியோவுக்கு போகலான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். சரி மேலே இருக்குது அப்படின்னாங்க. அதனால் இப்போ வந்து நம்ம ஜுடியோக்கு தான் போயிட்டுருக்கோம். மேலே வந்து மென்ஸ் வேரும் கிட்ஸ் வேரும் தான் இருந்துச்சு. சின்ன பசங்களுக்கு, பாய்ஸுக்கு, அப்புறம் கேர்ள்ஸுக்கு, அப்புறம் பெரியவங்களுக்கு அப்படி தான் இருந்துச்சு. இந்த தடவை வந்து ஏதோ கலெக்ஷன்ஸ் எனக்கு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது ஃபுல்லா ஜென்ஸ் வேர், நீங்க வேணா போய் பாருங்க. அது இயர்ஸ் என்ன?
அதுக்கப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் ஃப்ளோர் வந்தோம்னா அங்கே வந்து ஒரு ஸ்கேரி ஹவுஸ் மாதிரி இருந்துச்சு. அது நல்ல வேளை ஓப்பனில் இல்லை. அதனால் இவங்கெல்லாம் தைரியமாக அதுக்குள்ளே எட்டி பார்க்குறது, உள்ளே எட்டி பார்த்து சந்திரமுகி காஞ்சனாலாம் வந்து கத்திட்டு இருந்தாங்க. இதே ஓப்பனில் இருந்துருச்சுன்னா உள்ளே பேய் வர்ற மாதிரியெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் சம்ருதெல்லாம் உள்ளே தலைவிட்டு என்ன இருக்குன்னு எட்டி பார்த்துட்டு இருந்தான். நல்ல வேளை அது வந்து க்ளோஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே இருந்து பார்த்துட்டு அப்படியே கீழே வந்துட்டோம். ஸ்டுடியோவுக்கு வந்து லேடிஸ் வேர்க்கு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு மெயினாக வந்து அங்கே போய் பார்க்கணும், எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால வந்து இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தோன்னா நிறைய இருக்குது. எனக்கு என்னமோ கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அப்புறமா அந்த ஆக்சசரிஸ் ஐட்டம்ஸு, லிப்ஸ்டிக்கு, நமக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் ட்ரெஸ்லையுமே வந்து எல்லாமே இருந்துச்சு. பட் இன்னுமே நிறையா கலெக்ஷன்ஸ் இருந்திருக்கலாம், கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அங்கேயுமே நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தோம். சம்யு தான் வந்து ஃபுல்லாக புகுந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. லிப்ஸ்டிக்கு, கன்சீலரு, ஐலைனரு அது இதுன்னு எடுத்து பார்த்து மேடம் வந்து கையிலலாம் வரைஞ்சி பார்த்து வச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து எப்படின்னா 299லேருந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆச்சு ட்ரெஸ்ஸில் பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வந்தோன்னா கம்மநல்லி, பெங்களூரில் வந்து கம்மநல்லி ஸ்ட்ரீட் வந்து இப்போ சொல்லப்போனால் ஃபுட் ஸ்ட்ரீட் மாதிரி ஆகிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் என்ன வேணாலும் நம்ம வாங்கி சாப்பிட்லாம், ரீசனபிள் ப்ரைஸ்லேயே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அகி வந்து அகிலா ஃப்ரெண்டோட அண்ணா வந்து பர்கர் ஷாப் இங்கே வச்சுருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஃபேமிலி ஃப்ரெண்டு தான். அவங்க படித்தது கேட்ரிங். ஸோ அவர் வந்து சின்னதாக ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி கம்மநல்லியில் வந்து ஒரு பர்கர் ஷாப் வச்சுருக்காரு.
சின்னதா இல்ல.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு 100 ருபீஸ் தான் அந்த பர்கரு, அவ்வளோ ஒர்த்து. நல்ல பெரிய பன்னு, பீசஸ்மே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, சிக்கன் பீஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி அவர் உடனே உடனே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறாரு. அதனாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து நின்று வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா வந்து KFC ஸ்டைலில் வந்து விங்ஸு, லாலிபாப் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கினோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அங்கே. கடை வந்து பெருசோ சின்னமோ அது தேவையில்லை. அந்த கடையில் கொடுக்குற ஐட்டம் வந்து நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கேயா இருந்தாலும் தேடி வந்து அந்த ஷாப்புக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதை வந்து நான் அந்த கடையை பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் வந்து நின்று அவர் ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் செஞ்சு தராரு. பட் இருந்தாலுமே டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால நிறைய பேர் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க, அந்த குவாலிட்டிக்காகவும் அந்த டேஸ்ட்டுக்காகவும்.
அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே நடந்து வந்தோன்னா இங்கே ஒரு பெரிய சாயா ஷாப் இருக்கும். அந்த பக்கம் வரும்போது ஃபுல்லாக சாய் ஷாப் தான் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டீஸ், காஃபி இது எல்லாமே இருக்கும். சம்ருத் வந்து ஒரு வாட்டர் பாட்டிலை கீழே டொப்புன்னு போட்டு உடச்சி அதில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக அங்கே வந்து ஊற்றி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே சைலண்ட் ஆகி ஒரு பக்கமாக போய் உட்காந்துட்டான், எங்கே அவங்க அப்பா திட்டினாலும் திட்டுவாங்களோ அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கே போனாலே மெயினாக சம்ருத் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கோகனட் புட்டிங் தான். இது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஒரு பாக்ஸ் வந்து வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபிலாம் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. லெமன் டீ, அப்புறம் ரோஜா புட்டி, அப்புறம் ஜிஞ்சர் டீ, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. காஃபிலையுமே நிறையா இருந்துச்சு.
சம்ருத் சும்மா அப்படியே குடி.
வந்த வேலைக்கு பாட்டில் உடைச்சாச்சு.